வர வேண்டும் நாரதா.
பின்பும் அடியாருக்கு அன்னம் அளிக்க துணிந்தாரே, அவர்களின் மனம் என்ன பாடுபட்டிருக்கும். ஆம்.
இதனினும் கொடுமையான செயலை அந்த பரமேஸ்வரன் நிகழ்த்தத்தான் போகின்றாய். அதை நீயும் பார்க்கத்தான் போகின்றாய்.
என்ன, இதைவிட கொடுமையான செயலா? எந்த தாய் தந்தையரும் காண முடியாத பெருங்கொடுமை தன் மக்களின் இறப்பை தன் கண்முன்னே காண்பதுதான். அதிலும் பெருங்கொடுமை உள்ளதா மாமுனிவரே?
அடியார்களை சோதனைக்கு உள்ளாக்கி அவரின் பக்தி பெருக்கினையும் அவரின் தொண்டினையும் உலகறிய செய்வீர்கள் என்று
பரஞ்சோதியார் என்ற அடியார். இவர் என்பால் நீங்காத எனது படைப்பான பைரவரை இதோ பார்.
வந்தானடி தோழி, மன்னவன் வந்தானடி தோழி.
ஆம் அரசே, அவர் சிவன் மீது கொண்ட அன்பாலும் பக்தி மிகுதியாலும் சிவனடியாருக்கு உணவளிக்காமல் உணவு அருந்துவதே கிடையாது. மேலும் சிவதொண்டின் வல்லமையால் அவரை எதிர்த்து வெல்ல இந்த உலகில் எவரும் இல்லை.
அப்படியா அமைச்சரே? பரஞ்சோதியார் ஒரு மிகச்சிறந்த போர்ப்படை தளபதி என்றுதான் நினைத்திருந்தேன். இன்றுதான் அவர் ஒரு சிவத்தொண்டர் என்பதையும் தெரிந்து கொண்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் பரஞ்சோதியாரே.
சீராளா, தண்டை சலங்கை குலுங்க அசைந்து நீ நடந்து வரும் அழகை கண்டு நான் பேரானந்தம் பெற்றேன். பாடசாலைக்கு அழைத்து கொண்டு விட்டுவிட்டு வரும்போது அடியவரை கையோடு அழைத்து வந்து விடுங்கள். அமுது படைக்க வேண்டிய அத்தனையையும் நான் உடனே தயார் செய்வேன். இந்த சிறு தொண்டினை செவ்வையாக செய்திட எங்களுக்கு என்றென்றும் அருள் பாலியுங்கள் இறைவா.
தினமும் சிவனடியாருக்கெல்லாம் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கும் பரஞ்சோதியாரை தங்களுக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும்.
அப்படி என்றால் அவருடைய இல்லம் எங்கே இருக்கிறது?
நேராக சென்று சற்று வலதுபுறம் திரும்பினால் அவர்களது இல்லம் வந்துவிடும்.
ஓ, மிக்க நன்றி.
போய்.
வணங்குகிறேன்.
நலம் உண்டாகட்டும் தாயே, நலம் உண்டாகட்டும். ஆமாம், தினமும் அடியார்களுக்கெல்லாம் அன்னம் வழங்கிக் கொண்டிருக்கும் பரஞ்சோதியாரின் இல்லம்.
இல்லம் இதுதான் சுவாமி, அவரது இல்லம் இதுதான். அமருங்கள், அமருங்கள் சுவாமி.
பரஞ்சோதியார் இல்லத்தில் இருக்கிறாரா?
இல்லை, சற்று முன்தான் சிவனடியாரை தேடிச் சென்றிருக்கிறார்.
ஓ,
இப்பொழுது வந்து விடுவார். தங்களை பார்த்தால் அவர் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வார். நீங்கள் அமருங்கள், உள்ளே வந்து அமருங்கள்.
தாயே, ஆடவர் இல்லாத இல்லத்தில் நான் உள்ளே வர மாட்டேன்.
இருக்காதே.
அடியவரே, உள்ளே வந்து அமருங்கள் என்று சொன்னேன். ஆனால் என்னை மன்னித்து விடுங்கள். ஆடவர் எல்லா இல்லத்திற்கு நான் வந்து அமர்வது இல்லை என்று சொல்லிவிட்டு இவ்வூர் கணபதீஸ்வரபுரத்தில் அத்திமர நிழலில் நான் தங்கியிருப்பேன். என்னை வந்து அங்கு வந்து காணச்சொல் என்று கூறிவிட்டு சென்று விட்டார் சுவாமி.
உம்மால் எமக்கு என்ன படைக்க முடியும்? என்னென்னலாம் படைக்க முடியும்? இன்றைய நாளில் நான் பசு மாமிசம் உண்ணுவதுதான் வழக்கம். ஒரே மகனாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தாயினுடைய முழு சம்மதம் இருக்க வேண்டும். அந்த 5 வயது பாலகன் எனக்கு படைப்பதற்கு முன்பு தாய் பிடித்துக் கொள்ள தகப்பன் அந்த குழந்தையை துண்டு துண்டாக அறுத்து மனம் விரும்பி அவர்கள் சமைத்து, சுவையாக சமைத்து எனக்கு படைக்க வேண்டும். இது உம்மால் முடியுமா?
அன்பின் திருவுருவே, தாங்கள் எனது இல்லத்திற்கு வந்து உண்ணவது என்பதே பெரும் பாக்கியமாக கருதுகிறேன்.
ஏற்பாடினை செய்யும். நான் சற்று நேரம் கழித்து உமது இல்லத்திற்கு வருகிறேன்.
விடைபெறுகிறேன் சாமி.
சமைக்க சொல்கிறீர்கள்? ஐயோ, நமது மகன் சீரானனையா? வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் சுவாமி.
வந்து விட்டீர்களா? அடியவருக்கு பிடிக்காது என்று எண்ணி தலைக்கறியை மட்டும் தனியாக அப்புறப்படுத்த சொல்லிவிட்டேன்.
என்னது? சின்ன சிறு பாலகனின் தலைக்கறியை அப்புறப்படுத்தி விட்டீர்களா? தவறு செய்து விட்டீர்கள். எனக்கு தலைக்கறி என்றால் ரொம்ப பிடிக்கும்.
அடியவரே, என்ன சொல்கிறீர்கள்? தங்கள் அவர்கள்
சுவாமி, மன்னித்து விடுங்கள். தாங்கள் அப்புறப்படுத்த சொன்ன தலையினை நான் தனியாக சமைத்து வைத்திருக்கிறேன்.
அப்படியா?
பரவாயில்லை. தங்களிடம் உதவியாக வேலை செய்யக்கூடிய இந்த மங்கை கூட சிவத்துண்டு சிறப்பாக செய்கிறார். நல்ல உள்ளம். நீ கூட சிவனடியார் தானே? சுவாமி. தாயே, நானும் சிவனடியாரும் இணைந்து சாப்பிடுகிறோம். இரண்டு பேருக்கும் பரிமாறு. வாருங்கள் சிவனடியாரே. இன்று <laughs> இதில் ஒரு சிறு குழந்தை இருந்ததே, அந்த குழந்தையும் அழைத்து வாருங்கள். ஏனென்றால் இருவர் சாப்பிடுவது நல்லதல்ல, மூவரும் இணைந்து சாப்பிடலாமே.
சீரா!
செய்யப்படியே சீதாரா
எங்கள் செல்வமே,
என் செல்வம்
என் செல்வமே!
அடியவர் அடியவருக்கு அமுது படைக்க எந்த தவறு? எங்கே அடியவர்? எங்கே அடியவர்? எங்கே அடியவர்? தங்கை, அடியவருக்கு அமுது படைக்க வேண்டும். மாமிசமும் காணவில்லை.
நிறுத்தம் அம்பலம் நிகழ்த்தும் தாண்டவம்.
சங்கரா.
RL Manavalan, Rani Jaya,
நாத ஷரீரா பரா வேத விஹாரா ஜீவேஸ்வரா
வழங்கி வைபவர் S P Mohan,
சங்கரா நாத ஷரீரா பரா
வழங்குகின்ற we Nirmala Sri.
வேத விஹாரா ஜீவேஸ்வரா சங்கரா.
மேடையில் அழைக்கின்றோம்.
வானொலி நிலையத்தில்
இந்த மகா மாரியம்மன் நாடக மன்றத்தில் வெங்கடேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு.
உயிரும் நீயன உடலும் நீயன
கலைமாமணி ஜி ராஜேந்திரன் அவர்களுக்கு காரைக்கால் கலைஞர்.
கொள்கிறேன்.
உலகமே நீயே என.
நிச்சயமாக இந்த கலை உலகம் அழியாது.